திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஆட்சியில் ஏற்பட்ட அவலங்களால் இன்றைக்கு kallakurichi கண்ணீரிலே மடிந்து கொண்டிருக்கின்றது. kallakurichi நகரத்தில் மைய பகுதியில கள்ளச்சாராய விற்பனை, அதோடு மாதவச்சேரி, கேசவ சமுத்திரம், கருணாபுரம் இந்த பகுதியிலே இருக்கின்றவர்கள் kallasarayam அருந்தி கிட்டத்தட்ட இன்று வரை அறுபத்தி மூணு உயிர்கள் இன்றைக்கு இழந்திருக்கின்றோம். இன்னும் பல பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். kallakurichi மருத்துவமனை, விழுப்புரம் மருத்துவமனை, பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, சேலம் அரசு பொது மருத்துவமனை, இங்கெல்லாம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதிலே பல பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக தகவல். பல பேருக்கு கண் பார்வை பறி போய்விட்டது. இன்னும் பல பேர் பல உறுப்புகள் பாதிக்கப்பட்டதாக செய்திகள் எங்களுக்கு கிடைத்துள்ளன. ஆக இதையெல்லாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாதிக்கப்பட்டவுடன் உடனடியாக நான் kallakurichiக்கு சென்று மருத்துவமனையிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு இந்த kallasarayam குடித்து மரணம் அடைந்தவருடைய உடலுக்கு நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்தினோம். ஆக இதையெல்லாம் சட்டமன்றத்திலே அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் அறவழியிலே விதிகளுக்கு உட்பட்டு பிரதான அனைத்து இந்திய பிரதான கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பை கேட்டோம். ஆனால் சட்டப்பேரவைத் தலைவர் எங்களை அனுமதிக்கவில்லை. இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, நேற்றைய தினம் கூட இருபத்தி ஐந்தாம் தேதி தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்திலே அவருடைய குரலை ஒலிக்க, மக்களுடைய குரலாக ஒலிக்க வேண்டும் என்று விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் நாங்கள் சட்டப்பேரவைத் தலைவருக்கு முறையாக மனு அளித்து அதன் மீது எங்களுக்கு சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டோம்.
சட்டமன்றத்தில் தான் மக்களின் பிரச்சனைகளை பேச முடியும். பிரதான எதிர்க்கட்சி அதனுடைய கடமை மக்கள் எப்பொழுது பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பாதிப்பை சட்டமன்றத்திலே ஒழிக்க வேண்டும். அதுதான் பிரதான கட்சியினுடைய நிலை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பிரச்சனையை எழுப்பினோம். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த kallakurichi மரணம் குறித்து அரசனுடைய கவனத்திற்கு சட்டப்பேரவைத் தலைவரிலே சட்டமன்றத்திலே கொண்டு வருகிற பொழுது எங்களை வேண்டும் என்றே வெளியேற்றிவிட்டு அதுக்கு பிறகு முதலமைச்சர் பதிலளிக்கிறார். ஏன் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து அதுக்கு பிறகு பதிலளிக்கலாம்? இன்றைக்கு சட்டப்பேரவை ஐம்பத்தி ஆறு விதி தெளிவாக சொல்கிறது, அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளை சட்டப்பேரவை பிற அலுவல்களை ஒத்திவைத்து விவாதிப்பது வேண்டும் என்று தெளிவாக சொல்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் கேட்கின்றோம். ஆனால் சட்டப்பேரவை தலைவர் சொல்கிறார், கேள்வி நேரத்தின் போது இதை எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்கிறார். அதே நேரத்தில் எங்களை வெளியேற்றிவிட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பதினைந்து நிமிடம் kallakurichi மரணத்தை பற்றி விவரிக்கிறார். கேள்வி நேரத்தின் போது விதிகளின்படிதான் நடக்க வேண்டும் என்று சொல்கிறார் சபாநாயகர். மரபின்படிதான் சட்டமன்றம் நடத்தப்படும் என்று சொல்கிறார் கேள்வி நேரத்தின் போது. ஆனால் எதிர்கட்சி விதிகள் அடிப்படையில் பேசுவதற்கு வாய்ப்பளித்தால் மறுக்கப்பட்டு விதிகளுக்கும் மரபுகளுக்கும் மாறாக ஆளுங்கட்சி சேர்ந்த முதலமைச்சர் கேள்வி நேரத்தின் போது பதினேழு நிமிடம் எடுத்துக்கொண்டு பதில் சொல்கிறார். இது எந்த விதத்தில் ஆகும்? ஆளுங்கட்சிக்கு ஒரு நியாயம், எதிர்கட்சிக்கு ஒரு நியாயமா? இதுதான் நீதியா? ஒரு நல்ல அரசாங்கத்திற்கு அழகு எதிர்கட்சி பேசவிட்டு அதில் என்னென்ன பிரச்சனை என்று ஆராய்ந்து ஆய்வு செய்து அதை தீர்த்து வைத்தால் ஒரு நல்ல அரசுக்கு அடையாளம். ஆனால் இந்த விடியா திமுக அரசு மூன்றாண்டு காலத்திலே சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு மானிய கோரிக்கையும் பத்து நிமிடம் தான் பிரதான எதிர்கட்சிக்கு தருவார்கள். பத்து நிமிடத்தில் என்ன பேச முடியும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நான் அம்மா முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலும் சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலும் சரி, எதிர்கட்சிக்கு சுமார் நாற்பது நிமிடம் சட்டப்பேரவைத் தலைவர் வழங்குவார். அவர் அந்தந்த மானிய கோரிக்கையிலே அந்த இலாக்காவை பற்றி எடுத்துரைப்பார்கள். அதன் அடிப்படையிலே அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கும்.
ஆனால் இன்றைக்கு நடக்கின்ற சட்டப்பேரவையிலே இப்படிப்பட்ட நிகழ்வே இல்லை. இந்த மூன்றாண்டு காலமாக தொடர்ந்து பார்க்கின்றோம். பத்து நிமிடம் எதிர்கட்சிக்கு கொடுப்பார்கள் முதல் முறை பேசுகின்றவர்களுக்கு. அடுத்த எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக கட்சிக்கு ஐந்து நிமிடம் கொடுப்பார். ஆக மொத்தம் பதினைந்து நிமிடம் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி தரப்படும். இந்த காலகட்டத்தில் தான் தமிழகம் தமிழகத்தில் உள்ள பிரச்சனையை அந்த துறையில் நாங்கள் பேச வேண்டும். இது எப்படி சாத்தியமாகும்? அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒவ்வொரு ஆண்டும் நூறு நாட்கள் சட்டமன்றம் நடைபெறும் என்று சொன்னார். இன்றைக்கு நிலை என்ன? ஐந்து ஆண்டுகள் முடியா திமுக ஆட்சி இருந்தாலும் நூறு நாட்கள் சட்டமன்றம் நடைபெறாது. இப்பொழுது மானிய கோரிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு வாரமாக இருபதாம் தேதி அவை ஒத்திவைத்தார்கள். சட்டமன்ற உறுப்பினர் இறந்ததன் காரணமாக அவருக்கு இரங்கல் தெரிவிக்கின்ற விதமாக சட்டமன்றம் அன்றைய தினம் இரங்கல் தெரிவித்து ஒத்திவைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு பாருங்கள், இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலமைச்சருடைய பதிலுரை. ஆக சுமார் ஏழு நாட்கள் தான் சட்டமன்றம் நடக்குது. இந்த ஏழு நாட்கள்ல பல துறைகள் மானிய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். ஒரு நாளைக்கு ஐந்து மானிய கோரிக்கை எடுத்து விவாதிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாட்டு மக்கள் ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக வெளிப்படுத்துகிறேன். ஒரு பிரதான எதிர்கட்சி மற்ற எதிர்கட்சிகள்லாம் ஒரு நாளைக்கு ஐந்து மானிய கோரிக்கையிலே எப்படி பேச முடியும்? அது பத்து நிமிடம் ஐந்து நிமிடம் ஒதுக்கின்றார்கள். அதிலே ஒவ்வொரு துறையினுடைய செயல்பாடுகளை எப்படி இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும்? ஆக இந்த விடியா திமுக அரசு சம்பிரதாயத்திற்காக இந்த மானிய கோரிக்கை நடைபெற்று நடத்திக் கொண்டிருக்கின்றார் என்பதையும் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இந்த பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதலிலே மூன்று பேர் பாதிக்கப்படுகிறார்கள். kallasarayam குடித்து மூன்று பேர் பாதிக்கப்படுகிறார்கள். அப்பொழுதே மாவட்ட ஆட்சித்தலைவர் அடுத்த நாள் ஒரு பேட்டி கொடுக்கிறார். kallasarayam அருந்தி மூன்று பேர் இறந்து விட்டார்கள். பத்தொன்பதாம் தேதி பேட்டி கொடுக்கிறார். எனக்கு முன்னாலே என்னுடைய தலைமை கழக நிர்வாகிகள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டது போல அந்த பேட்டி கொடுக்கின்ற பொழுது ஒரு பக்கம் சட்டமன்ற உறுப்பினர், மறுபக்கம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மத்தியிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிக்கிறார். இந்த மூன்று பேர் இறப்பு, ஒருவர் வயிற்று வலியின் காரணமாக வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இருந்ததாகவும், மற்றொருவர் வயது உதிர்ந்த காரணத்தினால் இருந்ததாகவும், மற்றொரு வலிப்பு வந்து இருந்ததாகவும் குறிப்பிடுகிறார். kallasarayam குடித்து இறக்கவில்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் பகிரங்கமாக ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக தெரிவிக்கின்றார். இந்த செய்தியை நீங்கள் தவறாக வெளியிட்டால் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்கிறார். இந்த வதந்தியை நம்ப வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரே பேட்டியிலே சொல்கிறார். இதனால் கள்ள kallasarayam குடித்தவர்கள் மருத்துவமனைக்கு செல்லவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய செய்தி கேட்டு, செய்தி ஊடகத்தின் வாயிலாக செய்தி வெளியிட்டார். அதை கேட்டு kallasarayam குடித்தவர்கள் மருத்துவமனைக்கு செல்லவில்லை. அதோடு இந்த மூன்று பேர் இறப்புக்கு துக்கம் விசாரிக்க வந்தார்கள் பல பேர். அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரே சொல்லிவிட்டாரே கள்ளச்சாராயத்தினால் இறப்பில்லை என்று. அதனால் அங்கே வந்தவர்கள் அங்கே விற்ற கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்து விட்டார்கள். பல பேர், நூற்றுக்கணக்கானவர்கள் குடித்து விட்டார்கள். அதனால்தான் இவ்வளவு மரணம். இதற்கு முழு முழு காரணம் அரசாங்கம். அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் பேரில் தான் மாவட்ட செயலாளர், மாவட்ட கலெக்டர் தவறான தகவலை கொடுத்ததன் விளைவு இன்றைக்கு அறுபத்தி மூணு உயிர்கள் பறிபோய்விட்டது. பல பேர் கண் பார்வை போய்விட்டது, பல பேர் உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சம்பவம் குறித்து சட்டமன்றத்தில் பேசுவதற்கு மறுக்கப்படும் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த ஆட்சி ஒரு சர்வாதிகார ஆட்சியாக பார்க்கப்படுகிறது, ஜனநாயக படுகொலையாக பார்க்கப்படுகிறது. எதிர்கட்சியுடைய குரலை நசுக்கிக்கிற நசுக்கின்றார்கள். நாங்கள் என்ன கேட்கின்றோம்? அறவையிலே கேட்கின்றோம், மக்களுடைய பிரச்சனை சட்டமன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். உடனே சட்டப்பேரவைத் தலைவர் பேசுகிறார், முதலமைச்சர் பேசுகிறார். வேண்டும் என்று திட்டமிட்டு எதிர்கட்சி அதிமுக கட்சி சேர்ந்தவர்கள், எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் திட்டமிட்டு சட்டமன்றத்தில் குழப்பம் விளைவிப்பதாக சொல்கிறார்.
நாங்கள் எப்பொழுதுமே மக்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா வழியிலே வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள். மக்களுடைய பிரச்சனை தான் எங்களுக்கு பிரதானம். அதற்கு தீர்வு காண்பதுதான் எங்களுடைய லட்சியம். அந்த அடிப்படையில தான் நாங்கள் பலமுறை நான்கு நாட்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் இதை ஒழித்து இதை நியாயமாக குற்றவாளிகளை தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில தான் நாங்கள் கருத்துக்களை வைத்தோம். ஆனால் வேண்டும் என்று திட்டமிட்டு சட்டமன்றத்திலே இவர்களுக்கு தங்களுக்கு இஷ்டம் போல் பேசி பத்திரிகையிலே வெளியிடுகிறார்கள். வேண்டும் என்று திட்டமிட்டு எதிர்கட்சி சேர்ந்தவர்கள் சட்டமன்றத்திலே பேசாமல் வெளிநடப்பு செய்கிறார்கள். அஞ்சு போய் வெளியே வெளியே வெளியேறுகிறோம் என்று சொல்கிறார். அச்சம் என்பது எங்களுடைய அதிகாரத்திலே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு சேவை செய்த சேவை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி. எந்த காலகட்டத்திலும் எதுக்கும் அஞ்சியது கிடையாது, ஒழுங்குதும் கிடையாது. இதே ஒரு அமைச்சர் பேசுகிறார், எதிர்கட்சி தலைவர் உள்ளே இருந்தால் கிளிகளில் கிழிச்சல் போட்டுகிறார், பேப்பர் வேணா கிழிக்கலாம். நான் எத்தனை முறை எப்படி பேசுகிறேன் என்று ஊடகத்துக்கு தெரியும், பத்திரிகை தெரியும், உள்ளே வந்து பத்திரிகையாளருக்கு தெரியும். நான் பேசுவதெல்லாம் நேரடி ஒளிபரப்பிலே செய்திருந்தால் இவர் சொன்ன மாதிரி கிளிகளில் கிழிச்சிருப்பேன். அந்த வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறாங்க. ஒவ்வொரு முறை காவல்துறை மானிய கோரிக்கையும் சரி, மேலும் ஆளுநர் சரி நான் சுட்டிக்காட்டினேன். தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை தாராளமாக விற்கப்படுகிறது. கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது. kallasarayam அதிகமாக காய்ச்சி விற்பனை செய்யப்படுகிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று காவல்துறை மானிய கோரிக்கையிலே நான் வெளிப்படையாக பேசினேன் சட்டமன்றத்திலே. மேலும் ஆளுநர் பேசியிருக்கின்றேன். நான் எப்பொழுது ஊடக நண்பர்களை சந்தித்து பேட்டி கொடுக்கும் போதும் அதை நான் தெரிவித்திருக்கின்றேன். ஆனால் செவடங்காதல சங்கு மாதிரி இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் சொல்கின்ற செய்தியை கேட்பதில்லை. அதனால் இவ்வளவு உயிர்கள் பறிபோய்விட்டது. பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே நாங்கள் வைத்த கோரிக்கையை கவனமாக எடுத்து செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு விலைமதிக்க முடியாத உயிரை நாம் இழந்திருக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் இந்த அரசாங்கத்திற்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு போறாங்க. பதினெட்டாம் தேதி இரவே kallasarayam மருந்து மருத்துவமனைக்கு போறாங்க. விழுப்புரம் சாரி kallakurichi அரசு பொது மருத்துவமனைக்கு போறாங்க. அவ அவர்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க மறுத்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, அரசாங்கம் தெரிவிப்பது மெத்தனால் கொடுத்ததனால் உயிர் இழந்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த மெத்தனால் குடித்தால் இதற்கு விஷ முறிவு மருந்து ஹொமிபைசோல் ஹொமிபைசோல் என்ற இன்ஜெக்ஷன் தான் இதுக்கு விஷ முறிவு. ஆனால் அந்த மருந்து மருத்துவமனையிலே இல்லை. பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி இல்லை, பத்தொன்பதாம் தேதி இல்லை. நான் போய் நேரடியாக இருபதாம் தேதி பேட்டி கொடுத்த பிறகுதான் அவசர அவசரமாக மக்கள் நல்வாழ்வுத்துறை சேர்ந்தவர்கள் எனக்கு முன்னாலே முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அறிவிச்சவர் விஜயபாஸ்கர் குறிப்பிட்டது போல அவசர அவசரமாக பாம்பேயிலிருந்து வாங்கி அதற்கு பிறகுதான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த மருந்தை செலுத்தி குணமடைய செய்ய முற்பட்டார்கள். அதற்கு முந்தி ஒமிப்ரசோல் ஒமிப்ரசோல் அந்த கேப்சூல் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த கேப்சூலை பொறுத்த வரைக்கும் அல்சருக்காக கொடுக்கப்படுகின்ற கேப்சூல் என்று மருத்துவர் தெரிவிக்கின்றார்கள். இதை பாண்டிச்சேரி ஊடகத்தில் பேட்டி கொடுக்கும் போது தெரிவிச்சிருக்கார். ஒமிப்ரசோல் எங்களிடத்துல அதிகமா இருக்குன்னு சொல்லி இதே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தான் சொன்னார். எல்லா தொலைக்காட்சியிலையும் காட்டினீங்க, பத்திரிகையிலையும் வந்திருக்குது. உடனே அவர் என்ன சொல்றார்? edappadi palaniswami வேண்டும் என்று பொய்யான செய்தி வெளியிடுகிறார் என்று சொல்கிறார். நாங்கள் பொய்யான செய்தியை நாங்கள் வெளியிடவில்லை. மக்களை உயிர்களை காக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும், அதற்கு தேவையான மருந்து இருப்பு இல்லை, அதை உடனடியாக வாங்கி அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் சொன்னதே ஒழிய உங்களை போல் பொய் பேசி அரசியல் செய்ய வேண்டிய கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதையும் நேரத்தில் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதற்கு மேலாக சட்டத்துறை அமைச்சர் பேசுகிறார். நாற்பதுக்கு நாற்பதும் நாங்கள் வெற்றி பெற்று விட்ட காரணத்தினால்தான் இருக்க முடியலை எதிர்கட்சியை சேர்ந்த அதிமுக என்று சொல்கிறார். ஆணுவ போக்கு, அதிகார போக்கு. இதே இரண்டாயிரத்தி பதினாலு என்ன ஆச்சு? திமுக ஒரு இடம் கூட கிடைக்கல. அப்படிப்பட்ட நிலைமையில நீங்கள் இருந்தீங்க, மறந்துடாதீங்க. ஆட்சி அதிகாரம் வரும்போது அதிகார போதையில கண்ணை மறைக்குது, அகந்தையில பேசுறீங்க, சக்கரை சுத்திட்டே இருக்குது, கீழே இருக்க சக்கரை மேல வந்தே தீரும். அதிமுக ஆட்சி மீண்டும் வரும், அப்பொழுது இவருக்கெல்லாம் விடிவு காலம் இருக்கும். அது மட்டுமல்ல, சட்டப்பேரவையில முதலமைச்சரும் தெரிவிக்கிறார், நாற்பதுக்கு நாற்பதும் நடந்து முடிந்த நாடாளுமன்றத்திலே திமுக திமுக கூட்டணி வெற்றி பெற்று விட்டது. அதனால் இதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும் என்ற திட்டமிட்டு சட்டமன்றத்திலே குழப்பத்தை விளைவித்து திசை திருப்புகிறாங்க, அரசியல் செய்கிறார் என்றார். இதே ஸ்டாலின் பேசுறார், எதிர்கட்சின்னா அரசியல் செய்யாத அவிலா செய்யும் சொன்னார். இதே எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் சொல்றார், எதிர்கட்சி என்று சொன்னால் அரசியல் செய்யணும் அவிலே செய்யணும்னு சொன்ன தலைவர் தான் இந்த திமுக தலைவர் ஸ்டாலின். மறந்து விட வேண்டாம். அதே ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது. அந்த பிரச்சனை எப்படி தீர்க்க வேண்டும், அதை எப்படி கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், எப்படி எதிர்க்கட்சி வெளிப்படுத்துகிறது என்பதையெல்லாம் உற்று நோக்கி கவனித்து அதற்கு தீர்வு காண்பதுதான் நல்ல அரசாங்கத்துடைய கடமை, தட்டி கழிப்பது அல்ல. அதோடு அறிவிச்சவர் எங்களுடைய kallakurichi சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் திரு செந்தில்குமார் அவர்கள் அழகாக சொன்னார். தன்னுடைய உள்ள குமுறலை இங்கே வெளிப்படுத்தினார். சில பேர் வேண்டும் என்ற திட்டமிட்டு எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினரை விமர்சிக்கின்ற பொழுது அவர் உள்ளத்தில் இருந்து வந்த குமரல் இந்த ஊடகத்தின் மூலமாக மக்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த, ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த, தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த அவர் அந்த பகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுடைய பணி எப்படி செயல்பட்டார் என்பதை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தினார். அவருடைய ஆதங்கம் எப்படி இருந்தது என்பது உங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார். உள்ளத்திலே எப்படி கொந்தளிப்பு இருக்கின்றது, எவ்வளவு அவர் உள்ளம் நொந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி யாரிடம் போய் முறையிட வேண்டுமோ அத்தனை அத்தனை பேரிடம் முறையிட்டு விட்டார். மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே முறையிட்டிருக்கின்றார். kallakurichi சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே பல்வேறு இடங்களிலே போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தடுக்க வேண்டும். kallasarayam விற்பனை அதிகமாக இருக்கின்றது, மெத்தனால் விற்பனை அதிகமாக இருக்கின்றது, இதையெல்லாம் தடுத்து நிறுத்துங்கள். விலைமதிக்க முடியாத உயிரை காப்பாற்ற வேண்டும் கெஞ்சி கெஞ்சி அவருடைய உருக்கமான பேச்சு இங்கே வெளிப்படுத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பிடத்தில் தொலைபேசியின் மூலமாக தெரிவிக்கின்றார், kallakurichi சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில பல கிராமங்களில் kallakurichi நகரத்தில் kallasarayam விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது, போதைப்பொருள் விற்பனை அமோகம் நடைபெறுகிறது, அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு கண்காணிப்பாளரிடம் தெரிவிக்கிறார். அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பு அவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பவர் தொலைபேசி நேரடியாக போய் சந்தித்து பேசுகிறார். அப்பொழுதும் தெரிவிக்கிறார், kallakurichiயிலே kallasarayam அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறார், தடுத்து நிறுத்துங்கள் என்று கோரிக்கை வைக்கின்றார். மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டத்திலே பேசுகிறார், kallakurichiயிலே சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே kallasarayam விற்பனை நடைபெறுகிறது, அதை ஒழிக்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றார். இப்படி எல்லா இடங்களிலுமே பேசிவிட்டார். என்ன செய்வது? எதிர்கட்சியாக இருக்கின்ற காரணத்திலே அவர் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த என்ற ஒரே காரணத்திற்காக அவருடைய குரல் அங்கே எடுபடவில்லை. அது மட்டுமல்ல, அந்த Kallakurichi யில் இருக்கின்ற இரண்டு மாவட்ட செயலாளர்கள், இரண்டு பேர் பணம் படை பணம் படைத்தவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள். அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிடுவதை அங்கே இருக்கின்ற அதிகாரிகள் அலட்சியப்படுத்திய காரணத்தினால், உதாசனப்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு அறுபத்தி மூணு பேர் இழந்திருக்கின்றோம். இன்னும் பல பேர் அபாய கட்டத்தில் இருக்கின்றார்கள். பல பேர் கண் பார்வை போய்விட்டது. இதை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்வதெல்லாம் இந்த அரசாங்கத்தினுடைய அவல நிலையை நீங்கள் பாருங்கள். எப்படிப்பட்ட நிர்வாக திறமை பெற்ற அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எப்பொழுது பார்த்தாலும் முதலமைச்சர் பேசுகிறார், எல்லா துறையிலும் சிறந்து விளங்கும் என்று சொல்கிறார். ஆனால் நாட்டில் நடப்பது இப்பொழுது நடந்து முடிந்த நிகழ்வுதான் அதுக்கு சான்று. இதை விட கொடுமையான நிகழ்வு என்ன இருக்கும்? ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் kallasarayam குடித்து மரணம் அடைந்தார்கள். அப்போதான் நாங்கள் தெரிவித்தோம், தமிழ்நாடு முழுவதும் kallasarayam பெருகிவிட்டதை தடுத்து நிறுத்தல் என்று சொன்னோம். அப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுத்தார். இனி kallasaraya மரணம் இருக்காது, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னார். அதற்கு பிறகுதான் இந்த kallakurichi மரணம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நினைவு கூற வேண்டும். அது மட்டுமல்ல, விழுப்புரம் செங்கல்பட்டு மாவட்டத்திலே kallasaraya மரணத்திற்கு சிபிசிஐடி விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அதேதான் Kallakurichi யிலும் சிபிசிஐடி விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே சிபிசிஐடி விசாரிக்கப்பட்டு தோல்வியிலே முடிந்திருக்கின்றது. உண்மையிலேயே சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த மெத்தனால் விற்பனை தடுத்து நிறுத்திருக்கலாம். ஆனால் சிபிசிஐடி இந்த வழக்கை ஒப்படைத்த காரணத்தினாலே சரியாக நடைபெறவில்லை. அது மட்டுமல்ல, இந்த kallasaraya மரணத்திலே அரசு அதிகாரிகள், உயர் பதவியிலே இருக்கின்றவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள், காவல்துறை சேர்ந்தவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள், வருவாய்த்துறை சேர்ந்தவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள், ஆளுங்கட்சி அதிகாரமிக்கவர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் மாநில அரசாங்கத்துக்கு உட்பட்டவர்கள். மாநில அரசாங்கத்துக்கு உட்பட்டு அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டுதான் சிபிசிஐடி. இவர்கள் எப்படி நியாயமாக இதை விசாரிப்பார்கள்? அதனால்தான் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். இந்த அரசு அதுக்கு செய்ய முடிக்கவில்லை. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றோம். வருகிற மூன்றாம் தேதி இன்றைக்கு அந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. நீதி நிலைநாட்டப்படும், நல்ல தீர்ப்பு கிடைக்கும், சிபிஐ விசாரணை நீதிமன்றத்தின் மூலமாக கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
ஆக இப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் எங்களுக்கு பேச வாய்ப்பு மறுக்கப்பட்ட காரணத்தினால் மக்கள் மன்றத்தை நாங்கள் சந்தித்து அறவழியிலே இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் இப்பொழுது நடத்திக் கொண்டிருக்கின்றதை தெரிவித்துக் கொள்கிறேன்.